ராகுல் காந்தி வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ. இந்தியாவில் கோடிக்கணக்கான இளைஞர்கள் நேரடியாகவே பாதிக்கப்படுறாங்க. இது மாதிரி இளைஞர்கள் நேரடியாக களத்துக்கு வந்து போராட்டம் நடத்தும் போது ஏன் பாஜக அரசாங்கமும் பாஜக கூட்டணி அரசுகளும் இவ்வளவு மோசமான அட்ராசிட்டி பண்றாங்க? இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன? ஏன் இந்த இளைஞர்களுடைய போராட்டத்தை கண்டு இந்த அளவுக்கு பயப்படுறாங்க? இந்திய காங்கிரசினுடைய தலைவர் கார்கே வெளிப்படையா சொல்லியிருக்காரு, இது ஒரு மிகப்பெரிய மாஃபியா, இந்தியா முழுக்க இந்த மாஃபியா பரவி இருக்கு. இவங்க பண்ணக்கூடிய விஷயத்தினால இந்தியாவில் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான இளைஞர்களுடைய வாழ்க்கை பாதிக்கப்படுது. இதுக்கான ஆதாரங்கள் எல்லாமே பத்திரிகையில வெளியே வந்திருக்கு. ஆனா இது வரைக்கும் மோடி அரசாங்கம் வாயை மூடிட்டு இருக்காங்க, எந்த நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி நேரடியாகவே கண்டிச்சிருக்காரு. ஜனசுராஜ் பார்ட்டியினுடைய தலைவர் பிரசாந்த் கிஷோர் நேரடியாகவே 48 மணி நேரம் டைம் கொடுக்கிறாரு. யாருக்கு? சிஎம்க்கு. அதுக்குள்ள இந்த பிரச்சனை நீங்க ஒரு முடிவுக்கு கொண்டு வரல அப்படின்னா இது இந்தியா முழுக்க எதிரொலிக்கும், மிகப்பெரிய போராட்டத்தை நாங்க பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி வெளிப்படையாகவே அறிவிச்சிருக்கார். இந்தியா டுடே பத்திரிகையும் இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகையும் ரொம்ப டீட்டெயிலா விரிவா ஆய்வு பண்ணி ஒரு கட்டுரை வெளியிட்டிருக்காங்க. வட இந்தியாவில் இருக்கக்கூடிய, குறிப்பா பாஜக ஆண்டுகிட்டு இருக்கக்கூடிய மாநிலங்களில் எவ்வளவு பெரிய ஃப்ராடுகள் நடந்துகிட்டு இருக்கு, ஏறத்தாழ 1.5 கோடி இளைஞர்கள் நேரடியாக எப்படி பாதிக்கப்பட்டிருக்காங்க குறித்து ஆதாரப்பூர்வமாக வெளியிட்டிருக்காங்க. இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகையும் இந்தியா டுடே பத்திரிகையும் இவ்வளவு ஆதாரங்களை வெளியிட்டதுக்கு பிறகு மோடி அரசாங்கம் ஏன் மௌனமா இருக்கு? இது குறித்து இவ்வளவு தகவல்கள் வந்தாச்சு, இதுக்கான சிறப்பு சட்டமும் உறுதியா இருக்கு. ஆனா இது எதுவுமே களத்துல நடைமுறைக்கு ஏன் வரல? இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மாஃபியா யாரு? இவ்வளவு பேர் கைதானதுக்கு பிறகும் இந்த திருட்டுத்தனங்கள் எப்படி தொடர்ச்சியா நடக்குது? இதுக்கும் பாஜக கட்சியை சார்ந்தவங்களுக்கு என்ன தொடர்பு? ராகுல் காந்தி ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கார் அவருடைய ட்விட்டர் பக்கத்துல. அந்த வீடியோவை பாருங்க, அவ்வளவு பதபதப்பா இருக்கு. லட்சக்கணக்கான இளைஞர்கள் நடுரோட்டில் வந்து போராடுறான். எதுக்காக போராடுறான்? அவனுடைய கோரிக்கை என்ன? இதை பத்தி எதையுமே பொருட்படுத்திக்காம அந்த இளைஞர்களை அடிச்சு நொறுக்கி துரத்துறாங்க. பெண்கள் மிக மோசமா பாதிக்கப்பட்டிருக்காங்க. அழுதுகிட்டே ஓடி ஒரு பெண் பேட்டி கொடுக்குறாங்க. அவ்வளவு மோசமா அந்த பெண்களும் இளைஞர்களும் தாக்கப்பட்டிருக்காங்க. இதுக்கெல்லாத்துக்கும் காரணம் அடிப்படையில் எங்கிருந்து வருது அப்படின்னா, அந்த மாநிலத்தில் தொடர்ச்சியாக அங்கே நடத்தக்கூடிய எக்ஸாம்ஸில் நிறைய ஃப்ராடு நடக்குது. அதாவது பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் எக்ஸாம் மாநிலத்தில் நடத்தப்படும் பார்த்தீங்களா? இப்போ தமிழ்நாட்டில் டிஎன்பிஎஸ்சி நடத்துகிற மாதிரி அந்த ஊர்லேயும் பீகார் சர்வீஸ் கமிஷன் எக்ஸாம் நடக்கும். அந்த எக்ஸாமில் தொடர்ச்சியாக ஃப்ராட் நடந்துக்கிட்டே இருக்குது, கொஸ்டின் பேப்பர் லீக் ஆகிட்டே இருக்குது. பல பேர் இதில் வந்து பூந்து மாஃபியா மாதிரி ஒர்க் பண்ணி கோடிக்கணக்கில் பணத்தை கைமாற்றி இந்த அரசு பதவிகளை அனுபவிக்கிறாங்க அப்படிங்கிறது குறித்து ஒரு பெரிய போராட்டத்தை வந்து நடத்துகிறாங்க. இதனுடைய போராட்டத்தினுடைய டிப் பாயிண்ட் எங்கே வருதுன்னா, கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி பீகாரில் நடந்த அந்த பப்ளிக் சர்வீஸ் கமிஷன், அதாவது Bihar public service commission exam நடக்குது. அந்த எக்ஸாம் நடக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் இருக்காங்க இல்லையா, அந்த இளைஞர்கள் ஹாலில் பரீட்சை எழுதாமல் திடீர்னு எந்திரிச்சு கொஸ்டின் பேப்பர் வந்து தூக்கி போட்டு வர்றாங்க. குறிப்பாக சொல்ல போனால் பாட்னாவில் இருக்கக்கூடிய பாபு பரீட்சா பரிசார் அப்படிங்கக்கூடிய ஒரு சென்டர், கிட்டத்தட்ட பீகாரில் 900 சென்டரில் இவங்க பரீட்சை எழுதியிருக்காங்க. அதில் குறிப்பாக இந்த சென்டரில் பார்த்தீங்க அப்படின்னா மாணவர்கள் வந்து கொஸ்டின் பேப்பர் கொடுத்த உடனே அந்த கொஸ்டின் பேப்பர் படித்து பார்க்குறாங்க. அந்த கொஸ்டின் பேப்பர் ஏற்கனவே வாட்ஸ்அப்பில் சர்க்குலேஷனான கொஸ்டின் பேப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி உடனே எந்திரிச்சு அந்த பரீட்சையை புறக்கணிக்கிறாங்க. இதுதான் அங்கே நடந்த ரொம்ப ரொம்ப முக்கியமான இமீடியட் காஸ். ஏற்கனவே நிறைய எக்ஸாமில் ஃப்ராட் நடந்திருக்கு. அந்த கோவம் அந்த இளைஞர்களுக்கு இருந்துச்சு. இப்போ குறிப்பாக இந்த எக்ஸாம்லேயும் ஃப்ராட் நடந்திருக்கு. குறிப்பாக இந்த ஹாலில் இருக்கக்கூடிய பசங்க அதை கண்டுபிடிச்சிடுறாங்க. பீகார் முழுக்க 5 லட்சம் பேர் எழுதின பரீட்சை. குறிப்பாக பார்த்தீங்கன்னா 900க்கு மேலே சென்டர்ஸ் இருக்குது அப்படின்னாங்க. இந்த சென்டரில் மட்டும் 6500 கேண்டிடேட்ஸ் வந்து அந்த பரீட்சை எழுதியிருக்காங்க. அப்படி எழுதும்போது சில ஹாலில் அந்த பரீட்சை நடக்கக்கூடிய இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா சிசிடிவி ஃபுட்டேஜே வெளியே வந்திருக்கு. அந்த இளைஞர்கள் அந்த கொஷினை பார்த்த உடனே எமோஷன் ஆகிறாங்க. அப்போது இந்த ஏன் எமோஷன் ஆகிறாங்க அப்படின்னா, அந்த கொஷின் பேப்பர் ஏற்கனவே வாட்ஸ்அப்பில் ஒரு நாளைக்கு முன்னாடியே வந்திருக்கு. அதை உட்காந்து எல்லாரும் படிச்சிருந்துருக்காங்க. அது சாதாரணமாக சில பேர் எடுத்து வந்துருக்கலாம். அப்போது நமக்கு இதுலேருந்து தரக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, அங்கே நடக்கக்கூடிய குரூப் 1 குரூப் 2, அதாவது டெப்டி கலெக்டர் போஸ்ட்லேருந்து குரூப் 1 குரூப் 2 குரூப் 3 எல்லா போஸ்ட்டுக்கும் சம்மந்தமான பரீட்சை சம்மந்தமான விஷயங்களில் கொஷின் பேப்பர் லீக் ஆகிட்டே இருக்குது. அதில் இதுவும் லீக் ஆகிருக்கு. அப்போ இந்த மாணவர்கள் கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அந்த சென்டருக்கு. அதுக்கு பிறகு எல்லாரும் ஒன்று கூடுறாங்க. எல்லாரும் ஒரு பெரிய போராட்டத்தை நடத்துகிறாங்க. அந்த போராட்டத்தை நடத்தக்கூடிய மாணவர்கள் மேலே அடித்தடி. ஸோ அந்த மாணவர்கள் ஒன்றும் வன்முறையில் போராட்டம் நடத்தலை, நேர்மையாக உட்கார்ந்து ஜனநாயக பூர்வமாக இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஒரு குடிமகனுக்கு ஒரு போராட்டத்துக்கான என்ன வழிமுறையை கொடுக்குதோ அந்த வழிமுறையின் அடிப்படையில் உட்கார்ந்து ஒரு போராட்டத்தை நடத்துகிறாங்க. ஆனால் அந்த மாணவர்களை அடித்து இவங்க விரட்டுறாங்க, மோசமாக அடித்து விரட்டுறாங்க, பெண்களை அடித்து விரட்டுறாங்க, காயம் பட்டிருக்காங்க. அதில் எல்லாம் விட பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, அந்த போராட்டத்தில் பங்கு பெற்றாங்கன்னு சொல்லி கிட்டத்தட்ட 30-40 ஸ்டூடெண்ட்ஸுக்கு மேலே எஃப்ஐஆர் போட்டு அவங்கள வந்து ரிமாண்ட் பண்ணி அவங்கள பரீட்சையிலேருந்து டீபார் பண்ணி மிக மோசமாக அவங்க வாழ்க்கையை காலி பண்ணிட்டாங்க. எக்ஸாமில் ஃப்ராட் நடக்குது. கஷ்டப்பட்டு வாழ்நாள் முழுக்க படிக்கக்கூடிய ஒரு இளைஞன் என்ன பண்ணுவான்? அதை எதிர்த்து கேள்வி கேட்கறதுக்காக போராட்டத்துக்கு வருவான். வரக்கூடிய இளைஞர்கள் மேலே எஃப்ஐஆர் போட்டு இனி வாழ்நாள் முழுக்க அவங்க கவர்மெண்ட் பரீட்சை எழுதாமே பண்ணுறது தான் ஜனநாயகமா? அப்போ ராகுல் காந்தி இந்த வீடியோ குறித்து வெளியிட்டு சில முக்கியமான விஷயங்களை பற்றி கேள்வி கேட்கிறார். அதே மாதிரி காங்கிரஸ் தலைவர் கார்கேவும் இது குறித்து கேள்வி எழுப்புறார். இவங்க எழுப்பக்கூடிய கேள்வியினுடைய மையம் என்ன அப்படின்னா, இந்தியா முழுக்க இது மாதிரி பல பரீட்சைகள் வந்து பல மாஃபியாக்கள் வந்து கொஸ்டின் பேப்பர் திருடி விற்று அதில் பல ஆயிரம் கோடி பணத்தை அவங்க வந்து லாபமாக சுருட்டிக்கிறாங்க. லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான இளைஞர்களோட வாழ்க்கை தொடர்ச்சியாக பாதிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. அது குறிப்பாக கடந்த 10 ஆண்டுகளில் என்ன மாதிரியான ஃப்ராடுகள் நடந்திருக்கு அப்படிங்கிறது குறித்து வந்து அவங்க பேசுகிறாங்க. இப்போ இன்னும் தெளிவாக சொல்லப்போனால் இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிக்கை வந்து ஒரு பெரிய ஆய்வு பண்ணி ஒரு ஆண்டுகளுக்கு முன்னாடியே வெளியிட்டாங்க. இந்தியாவில் கடந்த 10 ஆண்டுகளில் ஏறத்தாழ 41 பரீட்சைகளில், அதாவது கிட்டத்தட்ட 19 மாநிலத்தில் எக்கச்சக்கமான ஃப்ராடு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி எந்தெந்த பரீட்சையில் என்னென்ன ஃப்ராடு நடந்துச்சு, எவ்வளோ கொஸ்டின் பேப்பர் லீக் ஆச்சுன்னு சொல்லி ஆதாரத்தை அவங்க வெளியிட்டாங்க. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிக்கை ஒரு ஆய்வு பண்ணுறாங்க, ஸ்டிங் ஆப்ரேஷனே பண்ணுறாங்க. குறிப்பாக அந்த நீட் எக்ஸாமில் ஒரு பெரிய ஃப்ராட் நடந்துச்சு பார்த்தீங்களா? இந்த நீட் எக்ஸாம் ஃப்ராடுக்கு பிறகு அவங்க பத்திரிகையாளர்கள் ரகசியமாக இந்த ஃப்ராடில் ஈடுபடக்கூடிய அந்த விஜேந்தர் குப்தா அப்படிங்கிற ஒருத்தர் மாட்டியிருக்கான், அவனை மையமாக வச்சு இந்த ஸ்டிங் ஆப்ரேஷன் பண்ணுறாங்க. இது குறித்து ஒட்டுமொத்த ஆய்வை பண்ணி ஒரு பெரிய டீட்டெயில் கட்டுரை இந்தியன் டுடே வெளியிட்டிருக்காங்க. அதில் அவங்க சொல்கிறாங்க, இது வரைக்கும் 64 பரீட்சை 19 மாநிலத்தில் அதிகமாக ஃப்ராட் நடந்திருக்கு அப்படிங்கிறாங்க. அதில் குறிப்பாக அவங்க பாஜகவினுடைய 6 மாநிலங்களில் தான் இந்தியாவில் அதிகமாக கொஸ்டின் பேப்பர் அரசு பதவிக்கு வரக்கூடிய பரீட்சைக்கு நடத்தக்கூடிய அந்த கொஸ்டின் பேப்பர் லீக் ஆயிருக்கு அப்படிங்கிறாங்க. குறிப்பாக அவங்க சொன்ன உத்தரப்பிரதேசத்தில் 8 கொஸ்டின் பேப்பர், அதாவது 8 பரீட்சையினுடைய கொஸ்டின் பேப்பர் லீக் ஆயிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராஜஸ்தானில் 7 கொஸ்டின் பேப்பர், அதே மாதிரி மத்திய பிரதேசில் இதுலேயும் 7 கொஸ்டின் பேப்பர். இந்த மாநிலம் பார்த்தீங்கன்னா காலங்காலமாக பாஜக ஆண்டுகிட்டு இருக்கக்கூடிய மாநிலங்கள். நீங்கள் மத்திய பிரதேசம்லாம் எடுத்துங்க, கடந்த 20 வருஷம் பாஜக தான் ஆண்டுகிட்டு இருக்காங்க. அங்கே நடக்கக்கூடிய கொஸ்டின் பேப்பர் பரீட்சைகளை தொடர்ச்சியாக ஃப்ராட் நடந்துட்டு இருக்கு. நீங்கள் மத்திய பிரதேசத்தையே குலுக்கி போட்ட ஃப்ராடு, மிக மோசமான ஃப்ராட் நடந்திருக்கு. இந்தியாவே திரும்பி பார்க்க வச்ச வியாபம் ஊழல் இருக்கு இல்லையா, அந்த ஊழலே பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசத்தில் நடக்குது. முழுக்க முழுக்க அந்த கொஸ்டின் பேப்பர் ஃப்ராடு தான். கவர்மெண்ட் பரீட்சைக்கு கொஸ்டின் பேப்பர் பிரிண்ட் ஆகும்போது அதில் பெரிய ஃப்ராட் நடக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா பீகாரில் 6, இப்போ நடந்துக்கூடிய போராட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் சேர்த்தனா இப்போ 7, அடுத்து குஜராத்தில் 4, மகாராஷ்டிராவில் 4. ஆல்மோஸ்ட் இந்த எல்லா மாநிலங்களுமே பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள். இந்த 10 ஆண்டுகளில் இந்த மாநிலங்களெல்லாம் பாஜகவால் ஆளப்பட்ட மாநிலங்கள். ஏன் குறிப்பிட்டாப்புல இந்த மாநிலத்தில் மட்டும் பாஜக உள்ள போச்சுனாவே அங்கே ஃப்ராட் நடக்குது? லட்சக்கணக்கான இளைஞர்கள் வாழ்க்கை வீணா போச்சு. வழக்கமாக பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வேலைக்கு வரக்கூடிய இளைஞர்கள் யாராக இருப்பாங்க? அதுவும் group 1, group 2, group 3, group post, இதில் வரக்கூடிய இளைஞர்கள் யார்? உண்மையிலேயே நடுத்தர வர்க்கத்தை சார்ந்தவர்களும் ஏழை மாணவர்களும் பாட்டாளி வர்க்கத்தை சார்ந்த மாணவர்களும் தான் வருவாங்க. அவங்க தான் டிகிரி படித்து முடிச்சுட்டு எப்படியாவது கவர்மெண்ட் வேலைக்கு போகணும்பா அப்படின்னு கஷ்டப்பட்டு உள்ளே வர்றவங்க. அவங்கள மையமாக வச்சு அவங்கள டார்கெட்டாக வச்சு இப்படி நடக்கிறது அப்படிங்கிறது வேதனைக்குரிய விஷயம். இதில் இன்னொரு விஷயம் என்ன, இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகையும் சரி இந்தியா டுடே பத்திரிகையும் என்னென்ன பரீட்சைன்னு லிஸ்ட் பண்ணும்போது ஆல் இண்டியா லெவலில் நடக்கக்கூடிய பரீட்சைகள் நடந்த ஃப்ராடை பற்றி பேசுகிறாங்க. அது எந்த பரீட்சைன்னு கேட்டீங்கன்னா நீங்களே அதிர்ச்சி ஆயிருவீங்க. Indian Army common entrance examination for soldiers 2021. இந்திய இராணுவத்தில் வேலைக்கு போகக்கூடிய சோல்ஜர்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த சோல்ஜர்ஸை ரெக்ரூட் பண்ணுற எக்ஸாமில் 2021 ஃப்ராட் நடந்திருக்கு. இந்தியா டுடே பத்திரிகை வெளியிட்டிருக்கான் என்னென்ன நடந்துச்சு அப்படின்னு. அடுத்தது பாருங்க, சென்ட்ரல் டீச்சிங் எலிஜிபிலிட்டி டெஸ்ட். இப்போ இந்தியா முழுக்க வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, இந்த கேந்திர வித்யாலயா மாதிரி ஸ்கூல்ஸ், அந்த ஸ்கூலுக்கெல்லாம் டீச்சர்ஸை ரெக்ரூட் பண்ணும். அந்த டீச்சர்ஸை ரெக்ரூட் பண்ணுற எக்ஸாமில் 2023 மிகப்பெரிய ஃப்ராடு. அடுத்தது நீட் எக்ஸாம் 2021, இப்போ நீட்டும் ஃப்ராடு. எப்போ இந்த 2024 நீட்டில் அவ்வளோ பெரிய ஃப்ராட் நடந்துச்சு, நம்ம எல்லாருமே பார்த்தோம். பீகாரில் தான் அந்த ஃப்ராட் நடந்துச்சு. பரீட்சை எழுதுறதுக்கு 2-3 நாளைக்கு முன்னாடியே ஒரு குரூப் ஆஃப் மாணவர்கள் ஒன்றா சேர்ந்து ஒரு ஸ்கூலில் உட்காந்து, எங்கள் பாட்னால ஒரு ஸ்கூலில் உட்காந்து சால்வு பண்ணப்பட்ட ஒரு கொஸ்டின் பேப்பர், ஏற்கனவே சால்வ் பண்ணப்பட்ட ஒரு கொஸ்டின் பேப்பர். நீட் பரீட்சையை சாதாரணமான ஆள் வந்து சால்வ் பண்ண முடியாது. ஏன்னா அது வந்து டாக்டர் லெவலில் இருக்கக்கூடிய நல்ல நாலேஜபிளாக இருக்கக்கூடிய ஆட்கள் தான் நீட் எக்ஸாமே பாஸ் பண்ணுறாங்க. நல்ல நாலேஜாக இருந்தால் தான் கோச்சிங் சென்டர் போனால் தான் நீட் எக்ஸாம் பாஸ் பண்ண முடியும். அப்போ NEET exam question paper leak ஆயிருக்குன்னா அதை பார்த்து ஒரு குரூப் மாணவர்கள் உட்காந்து ரகசியமாக படிக்கிறாங்க அப்படின்னா அது இது சரி இது தப்பான ஆன்சர்னு எப்படி அவங்க கண்டுபிடிப்பாங்க? அப்போ யாரோ உட்காந்து ஒர்க் பண்ணி தராங்க. ஸோ அப்போ இது எல்லாமே எரிஞ்ச நிலையில் கொஸ்டின் பேப்பரே கிடச்சிது. அந்த கொஸ்டின் பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்னு சொல்லி எக்கனாமிக் அஃபென்ஸ் விங்கெல்லாம் வந்து அந்த கொஸ்டின் பேப்பர்லாம் கலெக்ட் பண்ணி கம்பேர் பண்ணி பார்த்தாங்க. கிட்டத்தட்ட 70-80 கொஸ்டின் பேப்பர் வந்து பரீட்சை நடக்கிறப்ப கொடுத்த கொஸ்டின் பேப்பரும் தீயில ஒரு 2 நாளைக்கு முன்னாடி எரிக்கப்பட்ட கொஸ்டின் பேப்பருக்கும் ஒரே மாதிரி இருந்துச்சு. பல பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அதில் கைதானவன் தான் அந்த பிஜேந்திர குப்தா. இவன் தான் பார்த்தீங்கன்னா இவன் தான் இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகையும் அதே மாதிரி இந்தியா டுடே பத்திரிகை வந்து ஸ்டிங் ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. அவன் சொல்கிறான் எப்படியெல்லாம் கொஸ்டின் பேப்பர் ஃப்ராடு நடக்கும் அப்படின்னா, அவன் 3 வகையான ஃப்ராடை சொல்கிறான். முதல்ல கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் இந்த கொஸ்டின் பேப்பர் ப்ரிப்பேர் பண்ணுறான் பார்த்தீங்களா, அவனுக்கே டார்கெட் பண்ணுறது. யார் அதை ப்ரிப்பேர் பண்ணி இந்த கொஸ்டின் பேப்பரை பிரிண்ட் அடித்து இதை ரெடி பண்ணுற ஆள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள டார்கெட் பண்ணி அந்த கொஸ்டின் பேப்பர் லீக் பண்ண வைக்கிறது. ரெண்டாவது பிரிண்டிங் ப்ரெஸ்ஸில் ஆளை பிடிச்சி செட் பண்ணி எங்கே அது பிரிண்ட் அடிக்குதுன்னு பார்த்து அதுலேருந்து கொஸ்டின் பேப்பர் திருடுறது. மூணாவது லாஜிஸ்டிக்ஸ், அந்த கொஸ்டின் பேப்பர் வந்து அந்த டெஸ்டிங் ஏஜென்சிலேருந்து ஹாலுக்கு வந்து மாணவர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய அந்த லாஜிஸ்டிக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, சப்ளை, அந்த சப்ளையில் திருடுறது. முக்கியமாக அந்த சப்ளையில் தான் நாங்கள் நிறையா திருடுவோம்னு அவன் பேட்டி வேறு கொடுக்குறான். ஸோ அப்போது எல்லாத்துக்குமே ஆதாரம் இருக்குது, எப்படியெல்லாம் ஃப்ராடு நடக்குது அப்படின்னு. ஆனால் பார்த்தீங்கன்னா எந்த ஆக்ஷனுமே எடுக்கல. மோடி அரசாங்கமாக இருக்கட்டும், எந்த அரசாங்கமாக இருக்கட்டும், பாஜக ஆளக்கூடிய அரசாங்கம், பாஜக கூட்டணி அரசாங்கம், எதுவுமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. இந்த ஃப்ராடு எல்லாமே நார்த் இந்தியாவில் தான் மேஜராக நடந்துகிட்டு இருக்கு. என்ன தான் நடந்துகிட்டு இருக்கு நார்த் இந்தியாவில்? இதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா ஜாயின்ட் என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் 2021 அதுலேயும் ஃப்ராடு. நான் என்ன கேட்குறேன், இப்போ நார்த் இந்தியாவில் இருக்கிறவனுக்கு இந்த கொஸ்டின் பேப்பர் லீக் ஆகி அவன் ஆர்மியில் போய் சேர்ந்துருவான். அப்போ சவுத் இந்தியாவில் இருக்கிறவன், நார்த் இந்தியாவில் இந்த கொஸ்டின் பேப்பர் வந்து நீட் பரீட்சை லீக் ஆயிருக்கு. எங்கெங்கே லீக் ஆகுது? கரெக்டாக பீகார் லீக் ஆகுது, உத்தரப்பிரதேஷ் லீக் ஆகுது, ஹரியானா லீக் ஆகுது, குஜராத் லீக் ஆகுது, மகாராஷ்டிரா லீக் ஆகுது. அப்போ வட இந்தியாவில் இருக்கக்கூடிய பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களும் இல்லை பாஜக கூட்டணியாக இருக்கக்கூடிய மாநிலங்களில் நீட்டு பரீட்சை லீக் ஆகுது, அங்கிருந்து அதிகமான பேர் பாஸ் பண்ணி போகிறான். அப்போ நீங்கள் ஹரியானா எடுத்துங்க, ஒரே சென்டர்லேருந்து அவ்வளோ பேர், கிட்டத்தட்ட 60-64 பேர் இந்தியாவில் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கி பாஸ் பண்ணி நீட்டில் உள்ள போகிறான். எப்படி நடந்துச்சு? ஒரு ஹாலில் எப்படி இவ்வளோ பேர் பாஸ் பண்ணா? சந்தேகம் வந்துச்சா இல்லையா? திருப்பி வந்து பிரச்சனை வந்துச்சா இல்லையா? அப்போ ஏதோ ஒரு ஃப்ராடு தொடர்ச்சியாக இந்த பரீட்சைகள் நடந்துகிட்டே இருக்கு. ஆனால் மோடி அரசாங்கம் எதையுமே கண்டுக்க மாட்டேங்குது. இதுக்கு ஒரு சிறப்பு சட்டம் கொண்டு வரணும்னு மோடி சொன்னாங்க. ஓகே, ரைட்டு, கொண்டு வந்தாங்க. பாராளுமன்றத்தில் ஒரு சிறப்பு சட்டம் கொண்டு வரப்பட்டுச்சு. இந்த பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் எக்ஸாமினேஷனில் இப்போ எப்படியெல்லாம் மால் ப்ராக்டிஸ் நடக்குதோ அந்த மால் ப்ராக்டிஸை தடுக்கிறதுக்காகவே கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு மேலே தண்டனை கொடுக்கலாம், கிட்டத்தட்ட 1 கோடி ரூபா வந்து ஃபைன் போடலாம் அப்படின்லாம் சொல்லி பயங்கர விவாதிக்கப்பட்டு ஒரு சட்டத்தை கன்ஃபைன் பண்ணி பார்லிமெண்ட்டில் கொண்டு வந்து சட்டமாக மாற்றினாங்கல்ல. ஆனால் என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க இது வரைக்கும்? 41 பரீட்சைன்னு இந்தியன் எக்ஸ்பிரஸ் சொல்கிறான், 64 பரீட்சைன்னு இந்தியா டுடே சொல்கிறான். எது உண்மை? அட்லீஸ்ட் ஒரு ஆவரேஜாக ஒரு 60-70 பரீட்சையில் ஃப்ராட் நடந்திருக்கு கடந்த 8-10 வருஷத்தில். இது குறித்து என்ன ஆய்வு நடத்தப்பட்டிருக்கு? ஒரு தனி கமிஷன் அமைக்கப்படணும். ரிட்டையர்டு ஜட்ஜ் ஒருத்தங்க தலைமையில் தனி கமிஷன் அமைக்கப்பட்டு இந்தியாவில் இதுவரைக்கும் எந்தெந்த மாநிலத்தில், குறிப்பாக பாஜக ஆண்டுட்டு இருக்கக்கூடிய மாநிலங்களை என்னென்ன பரீட்சை கொஸ்டின் பேப்பர்லாம் லீக் ஆயிருக்குன்னு பார்த்துட்டு அந்தந்த கொஸ்டின் பேப்பர்ஸ் எல்லாத்தையும் யார் லீக் பண்ணால், எந்த ரூட்டில் லீக் ஆச்சு, அதில் எவ்வளோ மாணவர்கள் பரீட்சை எழுதியிருக்காங்க, எல்லாத்தையும் ஆய்வு பண்ணி இதுக்கு மூல காரணங்கள் யாருன்னு கண்டுபிடிக்கணும். அரசாங்க அதிகாரிகளுக்கு என்ன தொடர்புன்னு கண்டுபிடிக்கணும். லாஜிஸ்டிக்ஸ், சப்ளை, இதெல்லாம் என்ன நடந்திருக்குன்னு கண்டுபிடிக்கணும். இது மட்டும் கண்டுபிடிக்கிறது மட்டும் பத்தாது, இனிமேல் இந்த அரசு பரீட்சைகளில் ஃப்ராடு நடக்காமல் இருக்கணும்னா என்ன மெத்தடை கையாளணும் அப்படிங்கிறது குறித்தும் அந்த கமிஷன் ஆய்வு பண்ணி அறிக்கை சமைத்து அந்த அறிக்கையை இந்த அரசாங்கம் ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் இதையெல்லாம் தவிர்க்க முடியும். இல்லைன்னா தொடர்ச்சியாக அது டீச்சர் போஸ்ட்டாக இருந்தாலும் சரி, இல்லை டாக்டர் போஸ்ட்டாக இருந்தாலும் சரி, இல்லை இராணுவமாக இருந்தாலும் சரி, இது மாதிரி முக்கியமான பதவிகள் எல்லாத்தையும் இது மாதிரி காசு கொடுத்து கொஸ்டின் பேப்பர் வாங்கக்கூடிய ஃப்ராடுகளும் இந்த கொஸ்டின் பேப்பர் விற்கக்கூடிய மாஃபியாக்களும் தொடர்ச்சியாக செயல்படுவாங்க. இதை தடுக்கவே முடியாது. இதை தடுக்கணும்னா அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய சட்டம் நடைமுறையில் மிக ஸ்ட்ராங்காக பயன்படுத்தப்படணும். ஏற்கனவே நடந்த ஃப்ராடு குறித்து ஒரு கமிஷன் போட்டு ஆய்வு பண்ணப்பட்டு அதனுடைய அறிக்கை பொதுமக்களிடம் கொடுக்கப்பட்டால் மட்டும்தான் இதெல்லாம் தடுக்க முடியும்.